எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sivanukku Iniyavan. இன்றைக்கி நாம் ஒரு அற்புதமான ஆலய தரிசனம் பண்ண போகிறோம். வாங்க ஆலயத்தை நோக்கி செல்லலாம். இன்றைக்கி நாம் ராணிப்பேட்டை மாவட்டம் காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் செல்லும் பாதையில் சுமார் 14 கிலோமீட்டர் தூரமுள்ள திருமாற்பேறு என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் மணிகண்டேஸ்வரர் ஆலயத்தான் தரிசனம் செய்ய போகிறோம். வாருங்கள், ஆலயத்தை நோக்கி செல்லலாம். ஆலயம் இருக்கும் இடத்திற்கு வந்துவிட்டோம். ஆலயத்தின் முன்னால் 5 நிலை கொண்ட ராஜகோபுரம் மிக கம்பீரமான முறையில் காட்சியளிக்கின்றது. ராஜகோபுரத்தின் முன்னால் வலப்புறத்தில் விநாயகர் பெருமானுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. அதுபோல இடப்புறத்தில் முருகப்பெருமானுக்கும் தனி சன்னதி அமைந்துள்ளது. அந்த இரண்டு சிவகுமாரர்களை தரிசனம் செய்துவிட்டு ஆலயத்தின் உள்ளே பிரவாகிக்கின்றோம். திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசரால் பதிகம் பாடப்பட்ட தொண்டை நாட்டு தலங்களில் 11வது தலமாகவும் திகழ்கிறது இந்த திருத்தலம். இத்தலத்தில் ஈசன் சுயம்பு மூர்த்தியாக மணிகண்டீஸ்வரர் என்ற திருநாமத்திலும் அம்பிகை அஞ்சனாட்சி அம்பாள் என்ற திருநாமத்திலும் எழுந்தருள் புரிகின்றார்கள். ஆலயத்தின் உள்ளே நுழைந்தவுடன் முதலில் பலிபீடம் அமைந்துள்ளது. அந்த பலிபீடத்துக்கு முன்னால் மிக உயர்ந்த நிலையில் கொடிக்கம்பம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த கொடிக்கம்பத்துக்கு முன்னால் நந்தி மண்டபத்தில் நந்தியம்பெருமான் ஈசனை நோக்கியவாறு அமர்ந்துள்ளார். நந்தியம்பெருமானையும் தரிசனம் செய்துவிட்டு ஆலயத்தின் உள்ளே செல்கின்றோம். ஆலயத்தின் பிரகாரத்தை வலம் வருகின்றோம். பார்வதி தேவியால் விருதசீர நதிக்கரையில் மணலால் சுயம்புவாக அமைக்கப்பட்ட லிங்கம் இங்கு மூலவராக உள்ளது. அது கரைந்து விடாமல் இருக்க லிங்கத்தின் மீது குவளை சாத்தியே அபிஷேகம் செய்யப்படுகின்றது. சிவபெருமானை மூலஸ்தானம் அருகே திருமால் கைகூப்பி வணங்கிய நிலையில் செந்தாமரை கண்ண பெருமாள் என்ற நாமத்துடன் உள்ள தலம் இந்த திருத்தலம். மூலவரின் அருகே அதிகார நந்தி நின்ற நிலையில் உள்ளார். திருமால் சக்கரம் பெறுவதற்காக சிவபெருமானுக்கு 1000 தாமரை மலர்களால் பூஜை செய்ய அதில் ஒரு தாமரை மலரை சிவபெருமான் மறைக்க தன் கண்ணையே பூவாக மாற்றி பெருமாள் பூஜை செய்து சக்கரம் பெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம்.
இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த அற்புதமான திருத்தலத்தை தரிசிக்கும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசன் அடியேனுக்கு அளித்துள்ளார். மேலும் அடியார் பெருமக்கள் அனைவரும் இங்கு வந்து இப்பெருமானை வழிபாடு செய்து இவரின் பரிபூர்ண திருவருளை பெற வேண்டும் என்று இறைவனிடம் விண்ணப்பம் செய்கின்றோம். மீண்டும் ஒரு அற்புதமான சிவாலய தரிசனத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sivanukku Iniyavan. அடுத்து ஒரு அற்புதமான ஆலய தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவச்சிதம்பரம்.